இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூர்ண ஜீவன் அனுதின தியானத்தின் தலைப்பு, தேவனின் வாக்குறுதிகளில் பொறுமையாக இருங்கள். வசனம் எபிரேயர் ஆறு பதினொன்று. நீங்கள் அசதியாய் இராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து. அதாவது நீங்கள் அசதியாய் இராமல் சோர்ந்து போகாமல் இருங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். அதாவது வாக்குத்தத்தமான அந்த ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாய் இருந்து, விசுவாசத்தினால நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ தேவனுடைய வாக்குத்தத்தமான அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறது. அதை நம்ம எப்போ பெற்றுக்கொள்வோம்னா, நம்ம விசுவாசத்தினாலும் பொறுமையினாலும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அநேகருக்கு அதுதான் இல்லை. நான் விசுவாசிக்கிறேன், ஆனால் பொறுமை இல்லை, இல்லையா? இது ஜெபித்தால் உடனே நடக்க வேணும், இது உடனே எனக்கு செயல்படுத்தணும், ஒருவேளை அது நடக்கலைன்னா இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோ, என் பாவமாக இருக்குமோ, என் குற்றமாக இருக்குமோ, என்னுடைய தவறுகளாக இருக்குமோ, என்னுடைய பிரச்சனையாக இருக்குமோன்னு சொல்லி தன்னைத்தானே வருத்திக்கிற ஒரு நிலைமை பாருங்க. ஆனால் தேவன் இங்கே சொல்லுகிறார், தேவனுடைய வாக்குறுதிகள்லாம் நம்ம பொறுமையினாலும் விசுவாசத்தினாலும் நம்ம சுதந்திரித்து கொள்ள வேண்டுமா? இந்த பொறுமை என்பது ஆவின் கனிகளாகிய ஒன்று என்று நம்மளுக்கு தெரியும். இந்த பொறுமைக்கு அநேக வார்த்தைகள் உண்டு பாருங்க. சகிப்புத்தன்மை, நீடிய பொறுமை, இல்லையா? நீண்ட காலம் எடுக்கும் பாருங்க. எந்தெந்த டைம்ல நம்ம பொறுமையாக கடைப்பிடிக்க வேண்டும் என்றால், ஒருத்தர் புண்படுத்தும் போது, கஷ்டப்படுத்தும் போது நம்மளை நம்ம என்ன பண்ணோம், உடனே அவங்க மேலே கோபத்தை காட்டாதபடி சகிப்புத்தன்மையோட அதை பொறுத்து கொண்டு அந்த நபர் மேலே நம்ம பழி வாங்காதபடி நம்ம என்ன பண்ணுமா, அன்பினால. ஏன்னா தேவன் அப்படிதான் நம்மை பார்க்கிறார், நம்மை வழி நடத்துகிறார் பாருங்க. நம்ம எவ்வளோ தப்பிதங்கள் நம்ம மேலே இருக்குது, தவறுகள் இருக்குது. ஆனால் இயேசு கிறிஸ்து அதுக்கெல்லாம் உடனே உடனே நம்மளுக்கு கோபத்தில் நம்மளுக்கு ப பதில் கொடுத்தாருன்னா நம்மலாம் இந்த இடத்துல நம்ம இருக்கவே மாட்டோம், இல்லையா? ஆனால் அவர் எவ்வளோ நீடிய பொறுமை உள்ளவராய் பாருங்க, நம்மளுக்கு நம்ம மேலே அன்பு உள்ளவர்களாய் நம்ம எப்பயாவது ஒரு வாட்டி நம்ம மனம் திரும்புவோம், அவருடைய வார்த்தையை கடைப்பிடிப்போம், அவரை பின்பற்றுவோம் என்ற ஒரு பொறுமையோடு அவர் காத்திருக்கிறார் நம்மேல். அப்போ அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அப்படியாக இருக்க வேண்டும் என்று இந்த கால வேளையில் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போ தேவனுடைய வாக்குறுதிகள் ஆம் என்றும் கிறிஸ்துவுக்குள் ஆமேன் என்றும் எழுதியிருக்கிறபடியால் நமக்கு அது உண்டாயிருக்கிறது. ஆனால் அது கண்டிப்பாக ஏற்ற வேளையில தேவன் நமக்கு வைத்திருக்கிற நாளிலே அது நிறைவேறும். ரோமர் ரெண்டு நாலு, தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ? அதாவது நீ தேவனுடைய அளவற்ற தயவை, அவர் பொறுமையை, நீண்ட நேரம் காத்திருக்கும் அவருடைய சாந்தமான மனதை நீங்கள் அலட்சியம் பண்ணுகிறீங்களா?
அவர் உன்னோட பிழைகளை, உன்னுடைய தப்பிதங்களை, உன்னுடைய குறைகளை, உன்னுடைய தவறுகளை உடனே தீர்க்காமல் காத்திருப்பதன் காரணம் என்னன்னா, உன்னை தண்டிக்க அல்ல, உன் மனதை மனம் திரும்ப செய்து அவருடைய அன்பை உணர செய்வதற்காகத்தான் என்பதை நீ உணர்வது இல்லையா என்று இந்த வசனத்தின் அர்த்தம் பாருங்க. அப்போ அவருடைய தயவு தண்டனைக்கான இடமல்ல, அது ஒரு மாற்றத்திற்கான வழி பாருங்க. எபேசியர் நாலு இரண்டு, மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி. நம் தேவன் அன்புள்ள தேவன், நீடிய பொறுமை உடையவராய் இருக்கிறார். இன்றைக்கு நம்மேல் அவர் நீடிய பொறுமை உள்ளவராய் பாருங்க, நம்ம என்னெல்லாம் மாறணுமோ நம்ம வாழ்க்கையில, நம்ம மனதுல, நம்மளுடைய சிந்தனைகளை, நம்மளுடைய செயல்களை, நம்மளுடைய நடையில, நம்முடைய பாவனையில என்ன நம்ம மாறணுமோ அவருடைய திட்டம் நம்ம வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்றால் அவர் நமக்கு வைத்திருக்கிற காரியங்கள், அவர் நம்மேல் வைத்திருக்கிற அந்த குணாதிசயங்கள் பாருங்க, அவருக்கு உகந்ததா இருக்க வேண்டும், அவருக்கு பிரியமுள்ளதா இருக்க வேண்டும். அதற்காக டைம் எடுக்கலாம் இல்லையா? நம்ம மாறணுன்றதுக்காக ஒருவேளை டைம் எடுக்கலாம். அப்போ அந்த டைம் நிறைவேறும் பொழுது, நம் மாறும் மாற்றத்துக்குள்ளாக வரும் பொழுது பாருங்க, கண்டிப்பாக தேவனுடைய வாக்குறுதிகள்லாம் நமக்கு நிறைவேறுவதை நாம் பார்க்க முடியும். அப்போ ஒருவேளை அந்த பொறுமை இல்லாமல் இருந்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட அர்ப்பணித்த ஆண்டவரே எனக்கு பொறுமையை கொடுங்க என்று கேட்பீர்களானால் கண்டிப்பாக தேவன் உங்களுக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையில நாங்கள் தியானித்தது போல ஆண்டவரே அப்பா, உம்முடைய வாக்கு தத்தங்கள்லாம் ஆண்டவரே அப்பா, நாங்கள் விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் நாங்கள் சுதந்திரத்து கொள்ள போகிறோம் என்று விசுவாசம் உள்ளவர்களாய் நாங்கள் பிரகடனம் பண்ணுகிறோம் ஆண்டவரே, அறிக்கை பண்ணுகிறோம். கண்டிப்பாக ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தமான அந்த வார்த்தைகள்லாம் ஆண்டவரே நிறைவேற காலம் வந்துவிட்டது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேறதுக்கு நாங்கள் என்னெல்லாம் மாற வேண்டுமோ அதன் அதன்படி எங்களை மாற்றும்படியாக எங்களை விட்டு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோட இருந்து எங்களை வழிநடத்தும்படியாக, எங்களை நாங்கள் மாற வேண்டிய இடத்துல மாறும்படியாக எங்களுக்கு உதவி செய்வீராக என்று இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.